எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் யாருன்னு பார்க்குறீங்களா? என் பேரு தாமரை. இதுதாங்க எங்க கிராமம். Tamil Cartoon Channel மூலமா உங்களை எல்லாரையும் தினமும் சந்திக்கலான்னு இருக்கேங்க. எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பெல்லையும் தட்டி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோல உங்களுக்கு வருமாமே. அவ்வளோதாங்க. நாளையிலிருந்து என் குடும்பத்தாட்கள் ஒவ்வொருத்தரா அறிமுகப்படுத்துகிறேன். இப்போ நேரமாயிருச்சுங்க. அம்மா எங்கேயோ போனாலே இன்னும் காணமேன்னு என் பிள்ளைங்க ரெண்டும் வாசலையே பார்த்துட்டு இருக்குங்க. அப்போ நான் கிளம்புறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.